Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேள்? கண்டினியூஸாக நீங்கள் என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேள். பழைய வீடியோஸை நிறையா பேர் திருப்பி அனுப்புங்கோ, ஷேர் பண்ணுங்கோன்னு கேட்டு வாங்கி பார்க்குறேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் முதலேருந்தே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணின்னு வந்துட்டு இருக்கேள். அதுக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கவா இந்த வீடியோ அனுப்புங்கோ, இது இல்லை அப்படின்னு பழைய வீடியோவே கேட்கறதுனால நானும் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கேள். அதுக்கும் ரொம்ப thanks. எனக்கு ஆரம்பிக்கிறதுலேருந்து கண்டினியூஸாக இருக்கிற old subscribers as well as new joiners எல்லாருக்குமே எனக்கு வந்து this is the right moment to thank from bottom of my heart. Saha Saranaagathi channel ஆரம்பித்து இந்த வாரத்தோட காட்ஸ் கிரேஸ் அஞ்சு வருஷம் முடியிறது. ஆறாவது வருஷத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறோம். மனசால் ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு மூணு மாதமாகவே கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் கேமராவுக்கு முன்னாடி வர முடியாமல் இருந்தது. அது நிறையா பேர் கண்டுபிடிச்சிட்டே, நிறையா பேர் கேட்டுட்டேன் என்கிட்ட, ஏன் மேடம் உங்களை காணுமே அப்படின்னு. இதுதான் ரீசன். ஏன்னா லேடிஸ்ன்னு வந்துட்டாலே நிறையா பேர் நிறையா இஷ்யூஸ் வரும். ஸோ அதெல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி காட் கிரேஸ் ஆறாவது வருஷம் பிறக்கத்துலேருந்து நம்ம ஏன்னா பேக்லாகே ஒரு two hundred to three hundred videos இருக்குது. அதுக்கும் நீங்கள் ரிமைண்டர் அனுப்புகிறேன். ஏன்னா நிறையா கோயிலுக்கு போய் நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன் ஃபோ வீடியோஸ் எல்லாம். அது எங்கே காணும் அப்படின்னு அவங்க கன்சர்ன்டாக கேட்குறேன், ரொம்ப உரிமையாக கேட்குறேன். ரொம்ப thanks. எல்லாமே வருது, கொஞ்சம் கொஞ்சமாக வருது. கொஞ்சம் ஸ்பீடு ஸ்லோ ஆகிடுது, பட் நிச்சயமாக வரும். எல்லா வீடியோஸும் தொடர்ந்து பாருங்க.
ஜஸ்ட் ஆஸ் அ ரிமைண்டர் என்னென்னா, இதில் மூணே மூணு விஷயம் தான் சொல்கிறோம். ஒன்று வந்து டெம்பிள்ஸ்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கோவில்கள், இந்தியான்னு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருக்கிற கோயில்களும் எங்கெங்கெல்லாம் முடியுறதோ நாங்கள் கவர் பண்ணி போட்டுருக்கோம். ரெண்டாவது நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எழுத்து மூலியமாக இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள், புராணங்கள், இத்திகாசங்கள், அதை பேஸ் பண்ணியிருக்கிற வேதா, உபவேதா, ஆயுர்வேதா, சித்தா எல்லாமே, சமையல் குறிப்புகள் முதற்கொண்டு பிரசாதம் மேக்கிங் அந்த லைனில் டிவோஷனல் லைனில் போயின்னு இருக்கோம். இது ரெண்டு மெயின் சப்ஜெக்ட்டு. இதை பேஸ் பண்ணி மூணாவது மெயின் சப்ஜெக்ட் என்னென்னா ரியல் லைஃப் அப்ளிகேஷன் ஆஃப் டெம்பிளோட அந்த பக்தியும் இந்த ஸ்கிரிப்சர்ஸோட நம்ம எப்படி நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும், ரியல் லைஃப்பை நம்ம எப்படி அப்ளை பண்ணோங்கிறத real life application of all this which is nothing but Sanatana Dharma. இந்த மூணு விஷயத்தை தவிர நம்ம எதிலும் வரல. அதனால நீங்கள் தைரியமாக எல்லா வீடியோஸையும் பாருங்கள். இந்த செக்ஷன்ஸ் பற்றி ஒரு சொல்லணும், ஏன்னா நிறைய பேர் இதே கேட்டுருக்கேன். மெயின் பேஜ் சேனல் டைப் பண்ணிவிட்டு சக சரணாகதிங்கிற மெயின் பேஜுக்கு போனிடலாம். அதில் அஞ்சு செக்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஹோம், ரெண்டாவது வந்து வீடியோஸ், அதில் வந்து லாங் ஃபார்ம் வீடியோஸ் மூணு நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற வீடியோஸ் எல்லாம் வரும். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய ஷார்ட்ஸ், அது மூணு நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற வீடியோஸ் எல்லாம் அதில் வரும். இதுக்கு அடுத்த கேட்டகரி லைவ்னு ஒன்று இருக்குது. நம்ம எப்போல்லாம் நம்ம கோவிலில் அலோவ் பண்ணுறாலோ அங்கெல்லாம் நாங்கள் லைவ் எடுத்து போட்டுருக்கோம். ஸோ அது வருது. அதுக்கு அடுத்தது என்னென்னா போஸ்ட். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுறேன். அந்த போஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு போஸ்ட் ஆல்மோஸ்ட் நான் போட்டுருக்கேன். ஸோ அதெல்லாம் பழசு புதுசு மிக்ஸ் பண்ணி போடுறேன். ஏன்னா நீங்கள் கேட்குறேன், ஏன்னா பழசில் இப்போ இப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணி, மேடம் உங்கள் சேனல் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன், ஆனால் முருகன் பற்றி ஒன்றுமே போடலையே அப்படிங்கிறார். அறுபடை வீடுல கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு கோயில் போட்டிருக்கோம் முருகன் பேஸ் பண்ணி. அது ஏன் கேட்குறேன்னா நீங்கள் அதை ஃபுல்லாக பார்க்கலங்கிறதுனால கேட்குறேன். அது ஒரு குட் சைன் தான். ஸோ I request, ஒரு தடவை அந்த பிளே லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் உள்ளே போயிட்டு கிளிக் பண்ணிடலாம். செக்ஷன் வைஸ் வருது, ஹெட்டிங்கோட வருது, அது எல்லாத்தையும் பாருங்க. ஒரு வீடியோ முடிஞ்ச உடனே நீங்கள் அடுத்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு த்ரீ செகண்ட்ஸ் எனக்காக பாஸ் பண்ணி லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் எங்கேருந்து பார்க்குறேன், உங்களுக்கு அதில் என்ன ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு எனக்கு புரிஞ்சிடுத்துனா அடுத்த வீடியோ உங்களுக்கு அதில் போடுறதுக்கு எனக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ உங்கள் கமெண்ட்டை வந்து ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் வந்த கமெண்ட் எல்லாத்துக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் நீங்கள் போடுற கமெண்ட்ஸுக்கும் அடிக்கடி நான் போட்டுருக்கேன் ரிப்ளை. ஸோ உங்கள் சப்போர்ட் இல்லாமல் க்ளோஸ் டு டென் தௌசண்ட் ஒம்பதாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸில் இருக்கும். எனக்கு என்ன ஒரு சின்ன இதுன்னா, நமக்கு நல்லது கிடச்சிடுத்துனா யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் தான் சொல்லுவா இல்லையா? ஸோ நம்மளுக்கு ஒரு நல்லது கிடச்சிடுத்துனா கிடுகிடுகிடுன்னு அடுத்த வாழ்கிட்ட கொடுத்துடணும். அதனால நீங்களும் இந்த சேனல் பார்த்து உங்களுக்கு நன்னா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சேன்னா நீங்களும் மற்றவாளுக்கு உங்களோட ஃபேமிலி, உங்களோட குடும்பம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவளும் நல்லா இருக்கணுங்கிற இன்டென்ஷனில் அனுப்புங்க. அவளையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க சொல்லுங்க. இது வந்து ஃப்ரீ சேனல். எதுக்கு திருப்பி சொல்கிறேன்னா, புதுசாக வரவா ஒரு கொஷின் கேட்பா, மேடம் இதுக்கு எவ்வளோ பே பண்ணணும்னு. இது ஃப்ரீ சேனல் தான். ஆயிரத்தி இரநூறு வீடியோஸ் கிட்டத்தட்ட போயின்னு இருக்கோம் நம்ம.
எல்லா வீடியோஸும் ஃப்ரீயாக பார்த்துட்டு ஷேர் அண்ட் கமெண்ட், லைக்கு, அது மாதிரி உங்களோட குரூப்ஸ்லலாம் என்ன ஆட் பண்ணி விட்டேன்னா நான் டெய்லி ஒரு போஸ்ட் தான் பண்ணுறேன். So I can share my one post with all of you. உங்களோட வியூஸ் என்ன, உங்களோட வீடியோ விஷஸ் தான் அனுப்பணும்னா free feel free to share your video wishes. I publish it. And உங்களோட கமெண்ட்ஸை நான் பார்த்துட்டே இருக்கேன், நீங்களும் அனுப்பிச்சிட்டே இருங்க. தொடர்ந்து ஒன்றாக பயணிப்போம். ராதே கிருஷ்ணா.